சகோதர இன மொழியைச் சேர்ந்தவர் வந்து ஒரு சாதனை ஒன்று நடத்தி கொண்டு இந்த வீதியால் வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் எப்படி நல்லா கேட்குறீங்க?
சொல்லுங்க.
தமிழ்
நான் எங்களோட ஊரில் தமிழாக்கள் இருக்குதானே, தமிழ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி ஜாலி ஜாலி.
நடந்து வர எப்படி கஷ்டமா இருக்கா சுகமா இருக்கா?
இல்லை இல்லை, நடந்து கஷ்டம்தான். தமிழ் பொடியன் வந்து வந்து பெருசு புள்ளில் தான் கொஞ்சம் தூரம் போய் ஆக்கள் கூப்பிடு, ஐயா எங்கே போகணும் என்ன?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். Yalpaanam உங்களை வரவேற்கிற அந்த வளைவு. இந்த வீதியில் ஏன் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து இந்த வீதியில் எங்களோட ஒரு சகோதர இன மொழியை சேர்ந்தவர் வந்து ஒரு சாதனை ஒன்று நடத்தி கொண்டு இந்த வீதியால் வந்து கொண்டிருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்காக வேண்டி தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். என்ன சாதனைன்னு பார்த்தீங்கன்னா, 52 நாட்களில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த இலங்கையை வந்து அம்பாரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படி இப்படி சுற்றி இப்படி சுற்றி வந்து முடிக்க போகிறாராம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் அவரை சந்திச்சு கதைக்க இருக்கிறோம். என்ன சேனலுக்கு புதுசாக வந்தாக்கள் யாரும் இருந்தீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து சேனலை பாருங்க. அவங்களை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்துங்க, உங்களோட ஆதரவையும் தாருங்க. தொடர்ந்து நினைஞ்சிருங்க. பாப்போம் மாறு என்னென்ன வார ரெண்டு போலீஸாருடைய அந்த பாதுகாப்போட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்து போலீஸார் வந்து மோட்டார் பைக்கில் வந்து ரெண்டு போலீஸார் வந்து கொண்டிருக்கணும். அவர் பின்னால் நடந்து வந்து கொண்டிருக்கு. அந்த பாதுகாப்போட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த Yalpaanam ஏனையின் வீதியில் பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அந்த தேசிய கொடியை ஏந்தி கொண்டு, இலங்கை கொடியை ஏந்தி கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து மிக சுறுசுறுப்பாக வந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இந்த அனுபவம் எப்படி இருக்குன்ற தொடர்ந்து நாங்கள் அவரோட கதைப்போம். வணக்கம் ஐயா, எங்கே நோக்கி உங்களோட பயணம் இப்போ போய்கொண்டிருக்கோம்?
Sinhala පුළුවන්.
சிங்கள கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தமிழ் தெரியுமா உங்களுக்கு?
தமிழ் தெரியும் தானே?
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பிரச்சனை இல்லை.
ஆ,
அது வேர்ல்ட் ரெக்கார்ட் இருக்காங்க இலங்கையில்.
ஓ, இலங்கையில்
இலங்கையில் அம்பார் தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
அம்பாறை ஸ்டார்ட் பண்ணுறது
அம்பாறை ஸ்டார்ட் 2000 போன மாதம்.
மார்ச் மாதம்.
ஓ, போன மாதம் 22ஆம் தேதி, ஏப்ரல்.
ஏப்ரல் 22, 4ஆம் மாதம் 22ஆம் தேதி
ஓ, 22ஆம் தேதி அம்பாறை சென்ட்ரல் கேம்ப், எங்களோட ஊர் சென்ட்ரல் கேம்ப். சென்ட்ரல் கேம்ப் டவுனில் ஸ்டார்ட் பண்ணோம்.
அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஓ, ஸ்டார்ட் பண்ணி மட்டக்களப்பு, திருப்பூர், கோல்முனை, முல்லைத்தீவு.
அம்பாரில் ஸ்டார்ட் பண்ணி எப்படி வாரீங்க? அப்போ ஒரு ஒரு இடத்துல நின்று நின்று வாரீங்களா?
ஓ, நின்று நைட்டுக்கு நின்று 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 வந்து சரி 12 நாள் நேற்று Yalpaanam டவுனில் தான். சரி, அப்போ ஷெல்டன் பெரேரா.
உங்களோட பேர் என்ன? ஏன் இதை செய்யணும் என்று சொல்லி ஒரு யோசனை உங்களுக்கு வந்தது?
அப்போ வயசு 49.
உங்களுக்கு பார்க்க 35 மாதிரி கிடக்கு.
ஓ, அதான் சந்தோஷம் அப்படி சொல்கிறேன்.
ஆ
சரி, இப்போ வயசு போன பிறகு ஒன்றும் செய்யல.
செய்யலாம்
இப்போ சின்ன பிள்ளைகள் இருக்கு.
உங்களுக்கு.
இல்லை இல்லை, இலங்கையில் எல்லா ஆட்களுக்கும் இருக்குதானே சின்ன பிள்ளைகளுக்கு.
ஆ வெளியே. ம்
அப்போ வயசு 50 வயசுக்குள்ள ஆட்களுக்கு இப்படி செஞ்சால் அவருக்கு பார்க்க போகணும். சரியா? அவங்களோட உடம்பு சரியான ஃபிட் பண்ணி அவங்க யோசிக்க தானே. 50 வயசுக்குள்ள ஆள் போயிட்டா நானும் போகணும், அது உதாரணம் கொடுக்க போகணும் அவர். அதான் ஒரு சரியா.
ம்
மற்ற வயசு போன பிறகு ஒன்றும் செய்யலாம் தானே. அதான் நான் யோசிக்க. இப்போ இலங்கையில் சுற்றி நடந்து போயிட்டு வந்து வேர்ல்டு ரெக்கார்டுக்கு எழுதியில் இலங்கையில் எழுதியில் வேர்டும் தான் யோசிக்க தான் நான் வந்து.
இது எப்படி இருக்கு? நீங்க தொடங்கைகளை வந்து ஒரு யோசனை தொடங்கி இருப்பீங்க, கொஞ்சம் டக்குன்னு முடிக்கலாம், லேசா முடிக்கலாம் வந்து.
ஓ
நடக்க நடக்க எப்படி இருக்கு இப்ப?
உலகில்
நடந்து நடந்து வர எப்படி கஷ்டமா இருக்கா, சுகமா இருக்கா?
இல்லை, நடந்து கஷ்டம்தான். கஷ்டம்னு அது கஷ்டம் யோசிக்க இல்லை. நான் இப்போ வரக்குள்ள என்ன ஆக்கள் இருக்குதானே, எல்லாம் மக்களை உதவி செய்யும், கூப்பிட கழிச்சு சரியா. அதுக்கு வந்த சோடா கொடுத்து ஃபுல்லாக ஃபிட் பண்ணி தான் ஆக்கள் கதைக்கு.
உதவி செய்கிறாங்களா எல்லாரும்?
ஓ, எல்லா ஆக்களும் உதவி செய்யும். இப்போ அதுக்கு வந்து கஷ்டம் வராது. என்ன கொஞ்சம் தூரம் போய் ஆக்கள் கூப்பிட, ஐயா எங்கே போகணும் என்ன கொஞ்சம் யோசிக்க கதைக்க மனசுக்குள்ளே கிளியராக வரும்.
போலீஸ் பாதுகாப்பும் இருக்கா உங்களுக்கு?
ஓ எல்லாமே இருக்கு.
நீங்கள் எல்லா இடமும் இருக்காங்க உங்களுக்கு முன்னுக்கு அவங்க பைக்கில் போவாங்க.
ஓ
என்ன வேலை செய்யறீங்க நீங்க?
இப்போ நான் சும்மா வீட்டு தான் நிற்கிறேன்.
ஆ
ஸ்போர்ட் மாதிரி தான் செஞ்சேன். எங்களோட ஊரில் ஸ்போர்ட் கிளப் இருக்குது, அது ஸ்போர்ட் செஞ்சு பிள்ளைகளுக்கு சேர்ந்து மீட்டிங் வச்சு அப்படி தான் செஞ்சு.
ஆ அப்ப நீங்கள் வீட்டில் இருக்கிறன்னா உழைப்பு, அப்ப வேலையை ஒன்றுக்கு போகாம எப்படி நடந்து திரியா? வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல இல்லையே?
அப்போ 2 பிள்ளைகள் இருக்குது, அவருக்கு ஜொப் இருக்குது, வேற ஒன்றும் தேவையில்லை, வெள்ளம் இருக்குது.
ஆ ஆ வயல்.
ஓ வயல் இருக்குது, வயல் செஞ்சு தோட்டம் வச்சு அது பிரச்சனை இல்லை, கணக்கு காசு தேவையில்லை.
ஆ இப்போ உதாரண இப்போ எங்கே போறீங்க உங்களை பக்கம்?
இப்போ யாழ் மன்னார் ஏரியா பக்கம் பார்த்து தான் போயிட்டு சரியா 3 நாளுக்கு போகும் பாப்போம், ட்ரை பண்ண சரியா.
ம் ஆ சப்பாத்துக்கு பார்த்து ஒன்றும் இல்லாம வெறுங்காலோட எல்லாம் நடந்து தெரிய வலிக்கிட்டீங்க.
சப்பத்து போட்டு தான் வந்திருக்கு.
ஆ
சப்பத்து போட்டு வந்து இருக்கு.
கால் வீங்கி.
இப்படி இதால் வந்து
ஆ
அதான் சப்பத்து கலட்டு செருப்பு போட்டு ரெண்டு மூணு நாள் போயிடுச்சா திரும்பி சப்பத்து போட்டே சப்பத்து பேக்கில் இருக்கு.
எத்தனை நாள் முடிக்கிற பிளான்?
52 நாள்.
32. இன்றைக்கு எத்தனை நாள்?
12 நாள்
12 நாள்.
40 நாள் கிடக்கு. அந்த 40 நாளைக்குள்ள நடந்து முடிக்கலாம் மிச்ச தூரத்தை.
நான் ட்ரை பண்ணேன். 52 நாள் தான் பார்த்து வந்து பிளான் பண்ணேன். 42 43 முடிய வந்தால் சந்தோஷம்.
அப்ப சாதனை கண்டு போறீங்க, உங்களை மேற்பார்வை செய்யறதுக்கு ஒரு தரம் வேற இல்லையோ?
சரி, வந்து
அப்ப என்னடா சாதனைன்னு சொல்லுவீங்க?
விளங்கு சாதனை
நீங்க சாதனை முயற்சின்னு சொல்றீங்க இதை. இது இது
ரெக்கார்ட் தான்.
ஓ, அப்ப அதுக்கு யார் வந்து பார்த்து அதை உறுதி செய்யறது?
அப்போ போலீஸாக்களுக்கு தான் சுத்தாமல் இருக்கு.
ஆ
எத்தனை கிலோமீட்டர் டைம் எழுதி இருக்கு.
ஆ இன்னைக்கு காலம் எத்தனை மணிக்கு வலிக்கிட்டது?
இன்றைக்கு 5-6 மணிக்கு.
வலிக்கிட்டாச்சு.
ஓ
வலிக்கிட்டு இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க.
ஓ
சனம் என்ன சொல்லுது? நல்ல வேலை என்று சொல்லுதா இல்லை உங்களை வேலை இல்லைன்னு பேசுதா?
ஓ அதான் இது ஒன்றும் இல்லை.
ஆ
அது அந்த விஷயம் நல்லம் தாங்க அவர் கேட்கும்.
எல்லாம் சொல்றது.
ஓ சந்தோஷமாக தான் கிடைக்கும்.
ஆ ஆ
தமிழ் எப்படி நல்லா கேட்குறீங்க?
விளங்கு.
தமிழ் ஓ
நான் எங்களோட ஊரில் தமிழாக்கள் இருக்குதானே, தமிழ் சிங்க முஸ்லீம்
ஆ
எல்லாமே இருக்காங்க,
சிங்களம் கலந்து கலந்து இருக்கு.
ஆ.
அதால தமிழ் கதைப்பீங்களா?
ஓ
முப்பது படிகள் வந்து ஒன்றும் செய்யல, உடம்புகளும் குண்டர்களும் வண்டியர்களும் மாதிரி. அதுக்கெல்லாம் என்ன சொல்ல வைங்க? நீங்க இந்த வயசுல நடக்கிறீங்க தானே?
ஓ
இப்ப சின்ன படியெல்லாம் சரியா உடம்போட இருக்கிறாங்க 30 ஆக்கள்.
ஓ அப்போ ஸ்கூல் பொடியன் கேட்க
அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? ஆ
பார்த்தா ஸ்கூல் பொடியன் நேற்று தான் கதைக்கு பொடியன் கதைக்க, ஐயா உங்களோட நீங்கள் போன மாதிரி போகிற மாதிரி எனக்கு போகல, அதான் கேட்க. நான் சொன்னேன் அதுதான் வேணும். நான் அம்பாறை Yalpaanam வந்திருக்கு, Yalpaanam ஆக்களுக்கு செட் பண்ணுங்க. அப்பவே இப்படி நடந்து போகணும் சரியா? போகல எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நானும் தான் செய்யும். அவருங்க விருப்பம்.
செய்ய விருப்பமான நேர பிரச்சனை அது
அதை நேர பிரச்சனை இந்த அவர்கிட்ட ஐடியா வரையில உதவி செஞ்ச ஆள் இல்லை, பொடியன் தானே. அந்த உங்களோட ஏரியாவில் இருக்குதானே கிளப் கிளப் மாதிரி செட் பண்ணி அம்பாறை கொழம்பு வச்சுட்டாங்க. அது சுற்றி நடந்து போயிட்டு செட் பண்ணுங்க. அவருக்கு எங்கட ஏரியாவில் வந்தால் பெரிய சந்தோஷம்.
இதுக்கு முதல் இப்படியா விஷயம் செய்யறீங்களா? இதான் முதல் முதல் செய்யறீங்களா நீங்க?
இது ஃபஸ்ட் டைம் தான்
அப்ப உடம்பு அந்த இதெல்லாம் என்ன இருக்குது இப்ப?
சார். நல்லா சரி, பிரச்சனை இல்லை.
நல்ல
ஃபிட்டாக இருக்கீங்க.
ஒரு வருத்தம் இல்லை. அது என்ன வச்சுக்கிறீங்க பின்ன சுத்தி எல்லாம்?
ஒரு பேக்கில் இந்த உடுப்பு தான்.
ஓ, படம் படம்
மெப்பா
மெப்பு இருக்கு.
காட்டுங்க பாப்போம்.
மெப்பை பார்த்து பார்த்து தான் போகிறீங்க அப்படியா?
மெப் பார்த்து பார்த்து தான் போகும்.
கொடி எப்படிங்க?
எவ்வளவு தூரம் போனது, எங்க போகலாம் வேண்டும், மிச்சம் எங்க எல்லாம் கணக்கு பார்க்கலாம் வேண்டாம்.
அதுதானே
ரைட்.
தான் அம்பாறை ஸ்டார்ட் பண்ண.
ம்.
சரியா? ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இப்படி இப்படி வந்து இப்படி ஜாலி ஜாலி
இப்போ இங்கே நிற்கிறீங்க.
இப்படி இந்த ஏரியாவில் இருக்கு.
இங்கே நிற்கிறியா?
சரியா?
ஆ.
இப்படி எப்படி போகிற பிளான்?
இப்படி எங்க போறது அப்படியே
இது இந்த ரோட்டுக்கு தான் என்ன
ரைட், மன்னார் போகிறீங்க.
மன்னார் தான் போகும்.
ஓகே.
போய் அப்படியே இதுக்கால வந்து திருப்பி வீட்டா போறது.
இப்படி வந்து ஜாலி ஜாலி வந்து
வீட்டுக்காரர் என்ன சொல்றா வீட்டை?
அவருக்கு விருப்பம், பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
மகன் மகள் ரெண்டு பிள்ளைகள் பெருசா தானே அவருக்கு.
ஆ.
அவர் தொழில் செஞ்சு பிரச்சனை இல்லை.
ஒவ்வொரு நாள் எடுத்துக்க இப்போ அவ்வளோ தூரம் போனீங்க, நடக்குது சரி.
ஓ, அவர் வாங்க மன்னாரில்.
வரப்போயிடும் வீட்டுக்காரர்.
ஓ, மன்னாருக்கு வந்து போயிட்டா ஒரு நாளைக்கு நான் ரெஸ்ட் பண்ணேன் மன்னாரில்.
ஆ. வெளிச்சுதான்.
அதில் பஸ்ஸில் ஆள் வரும், வீட்டுக்காரன் ஆள் வந்தா ஒரு நாளைக்கு அங்கே நிற்க சந்த.
ஆ ஆ. சந்தோஷமா தெரியுதா அப்படியே?
ஓ, மன்னாரில் எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்கு.
ஆ.
அப்போ ஓ, கல்முனை கிட்ட தானே, கல்முனையில் ஆக்கள் இருக்கு சொந்தக்காரர்.
தமிழாக்கள்
அவங்க சாவு வீட்டுக்கு போயிட்ட பிறகு எனக்கு சம்பந்தம் மாதிரி அவர் ஃபுல்லாக தெரிஞ்சு.
அங்கே எல்லாமே ரெண்டு தான் போக போறீங்க.
ஓ, அவர் தான் அரேஞ்ச் பண்ணிருக்கி தங்குறாங்க. திருக்கேஸ்வரம் கோவில் ரூம் இருக்குது.
சனம் சந்தோஷமா உங்களை வரவேற்குது, வாங்க ஐயா அப்படி இப்படின்னு.
ஓ ஓ
வர்ற வழியில உங்களை நிகழ்ச்சி நடந்தது அப்படி வரவேற்று உங்களை நீங்க நடந்து போறதுக்கு வரவேற்கிற இல்லை, இங்க வார பாதையில வார வழி அல்ல நிகழ்ச்சியில நடந்ததா உங்களுக்கு?
போயிட்டியா? ஓ ஓ, அப்போ நிகழ்ச்சியில் என்ன
எங்க நடந்துச்சு வரவேற்பு? வரவேற்பு உங்களை வரவேற்பு நிகழ்ச்சி நம்ம இல்ல
இல்லை.
அந்த வெல்கமிங் அது செய்தவையா?
ஓ ஓ ஓ ஆமாம் ஆமாம், அங்கே வெள்ளட்டுத்துறை.
எங்க செய்த? ஆ.
ஓ, வெள்ளட்டுத்துறை பத்துரைக்கு எங்கால அந்த தண்ணி தமிழ் பொடியன் வந்து வந்து பெருசு புல்லில் தான் வந்து தண்ணி போத்தல் எடுத்து வந்து கால் போட்டு, கால் சுத்தி மாதிரி தானே கால் போட்டு.
இந்த சரியான வெக்கையில் மத்தியானமும் நடப்பீங்களா விடாம?
ஆமாம்.
தொடர்ந்து நடக்கிறதா?
ஓ, அந்த ஃபுல்லாக ஹீட் வந்தா ஒரு மத்தியால் ரெண்டு மத்தியால் கொஞ்சம் நின்று.
வா.
ஓ,
சரி, நன்றி ஐயா. தொடர்ந்து செய்யுங்க. இந்த காலத்து படிகளுக்கு கனவு கொஞ்சம் கொஞ்சம் தான்.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். சரியா?
கதைக்கிறீங்க.
ஆனா அது நல்லா இருக்கு.
இப்படி எல்லாரும் கதைச்சா சந்தோஷம்.
ஓ
தமிழ்ல எல்லாரும் கதைக்கும்.
அது மாதிரி எல்லாரும் சிங்களம் காய்ச்சா பிரச்சனை முடிஞ்சுது.
ஓ.
எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொன்னா என்ன உண்மையா சொன்னா விளங்கும் எல்லாருக்கும். என்ன வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.
நன்றி ஐயா. தன்னுடைய இந்த சாதனை தொடர்பான அனுபவங்களை வந்து எங்களோட பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னோட பயணத்தை வந்து மன்னாரை நோக்கி வந்து தொடங்கிட்டார். அவரோட பயணம் வந்து வெற்றிகரமாக அமைகிறதுக்கு வந்து நாங்கள் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.